இந்தியா உலகிற்கு மாம்பழத்தின் சுவையை கற்றுக் கொடுத்தது. அமெரிக்கா என்ன செய்தது? கோடிக்கணக்கான மாம்பழங்கள் குப்பையைப் போல வீசப்பட்டன. இவை வெறும் மாம்பழங்கள் மட்டுமல்ல, இது இந்தியாவின் உழைப்பு, விவசாயியின் வியர்வை மற்றும் நமது அடையாளம். அது நிராகரிக்கப்பட்டது. இப்போது கேள்வி என்னவென்றால், அமெரிக்கா ஏன் அப்படி செய்தது? இந்தியா எப்படி பதிலளித்தது? இந்த முழு உண்மையையும் வீடியோவின் இறுதி வரை தெரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்தியா தனது சிறந்த மாம்பழங்களை அமெரிக்காவிற்கு அனுப்பியிருந்தது. ஆனால் அடுத்த நொடியே நடந்த சம்பவம் ஒவ்வொரு இந்தியனையும் உலுக்கியது. அமெரிக்கா நமது மாம்பழங்களை அவமதித்ததா, அல்லது இதன் பின்னால் பெரிய சதி உள்ளதா? நண்பர்களே, நான் உங்களிடம் கேட்கிறேன், யாராவது உங்கள் உழைப்பால் சம்பாதித்த பணத்தை காரணமின்றி தூக்கி எறிந்தால் எப்படி உணர்வீர்கள்? அதுதான் நம் நாட்டின் மாம்பழங்களுக்கும் நடந்தது. அமெரிக்கா நமது புவிசார் குறியீடு ஜிஐ டாக் பெற்ற மாம்பழங்களை நிராகரித்தது. ஆனால் இந்தியா இப்போது பழைய இந்தியா இல்லை. இந்த முறை உலகமே பார்த்து கொண்டிருக்கும்படி ஒரு பதில் கொடுக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இந்தியா புவிசார் குறியீடு பெற்ற சிறப்பு மாம்பழங்களை அனுப்பிய போது உலகம் முழுவதும் பாராட்டப்பட்டது. ஆனால் அமெரிக்கா அவற்றை குப்பையில் வீசியது. இப்போது நீங்களே சொல்லுங்கள், இது இந்தியாவின் அவமானமில்லையா? நீங்களும் இந்தியாவின் கௌரவத்துடன் நின்றால் இந்த வீடியோவை விரும்புங்கள். மேலும் இது போன்ற சக்தி வாய்ந்த வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். இப்போது வெளியாகப் போகும் உண்மையை கேட்டு உங்கள் உடம்பில் உள்ள ரோமங்கள் சிலிர்க்கும். இவ்வளவு பெரிய ரகசியத்தை இன்று வரை யாரும் இப்படி சொல்லவில்லை. அடுத்த முப்பது வினாடிகளில் வெளிவரப்போகும் உண்மை உங்கள் சிந்தனையை முழுவதுமாக மாற்றும் என்று நம்புங்கள். நீங்கள் வீடியோவை பாதியில் தவிர்த்தால் மிக முக்கியமான பகுதியை இழந்து விடுவீர்கள். பின்னர் வருத்தப்பட வேண்டியிருக்கும். எனவே திரையிலிருந்து உங்கள் பார்வையை அகற்றாமல் இந்த வீடியோவை முழுமையாக கவனமாக பாருங்கள். இதன் மூலம் நீங்கள் உண்மையை தெரிந்து கொள்ளலாம். அமெரிக்கா ஏன் இந்தியாவின் இனிமையான மற்றும் பிரபலமான மாம்பழங்களை ஆபத்தானவை என்று கூறியது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இது ஒரு சாதாரண வர்த்தக சச்சரவா, அல்லது இதற்கு பின்னால் ஒரு பெரிய ரகசியம் மறைந்திருந்ததா? இது இந்தியாவின் இலட்சக்கணக்கான விவசாயிகளின் உழைப்பு மற்றும் நாட்டின் மண் மீதான மரியாதையை கேள்விக்குள்ளாக்கிய ஒரு சர்ச்சை. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக மற்றும் சக்தி வாய்ந்த நாடான அமெரிக்கா இந்தியாவின் இந்த சிறப்பு பழம் குறித்து திடீரென இத்தகைய கடுமையான அறிக்கையை வெளியிட்ட போது ஒவ்வொரு இந்தியனின் மனதிலும் கேள்விகள் எழுந்தன. அமெரிக்கா உண்மையிலேயே இந்தியாவின் உண்மையான நண்பனா, அல்லது தனது சுயநலத்திற்காக இந்தியாவின் மரியாதையுடன் விளையாடுகிறதா? ஆனால் கதை இத்துடன் முடிவதில்லை. மாறாக இது ஒரு போராட்டத்தின் தொடக்கமே. இது புதிய இந்தியா தலைகுனியப் போவதில்லை என்பதை காட்டியது. இந்த கதையில் இந்தியா இந்த குற்றச்சாட்டுக்கு எப்படி அறிவியல், ஈராஜதந்திர மற்றும் பொருளாதார ரீதியாக பதிலளித்தது என்பதையும், இந்த சர்ச்சை இந்தியாவை உலக அரங்கில் தனது பலத்தை நிரூபிக்க எப்படி ஒரு வாய்ப்பாக மாற்றியது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
இந்த சர்ச்சைக்குப் பிறகு இந்தியா என்ன பெரிய நடவடிக்கை எடுத்தது என்பதையும் அதன் மாம்பழங்கள் மீண்டும் உலகிற்கு எப்படி இனிமையை பரப்பின என்பதையும் நீங்கள் அறிவீர்களா? எனவே இந்த வீடியோவுடன் இணைந்திருங்கள். ஏனெனில் இந்த சர்ச்சையின் ஒவ்வொரு ரகசியத்தையும் நாம் வெளியிடுவோம். மேலும் இந்தியா ஒரு நெருக்கடியை எப்படி ஒரு வெற்றியாக மாற்றியது என்பதையும் கூறுவோம். இது யாருக்கும் சாத்தியமில்லாதது. இந்தியா அப்படி செய்யவே இல்லை. அரசாங்கம் உடனடியாக இந்திய மாம்பழங்களை ஆய்வு செய்ய விஞ்ஞானிகள் குழுவை அமைத்தது. இந்த ஆய்வில் இந்திய மாம்பழங்கள் முற்றிலும் பாதுகாப்பானவை மற்றும் தூய்மையானவை என்றும் அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்றும் நிரூபிக்கப்பட்டது. அமெரிக்காவுக்கு சவால் விடுத்தது இந்தியா. உங்களிடம் உண்மையான ஆதாரம் எங்கே என்று சொல்லுங்கள். மேலும் அமெரிக்கா பேசும் பூச்சிகள் இந்தியாவில் இல்லை அல்லது மாம்பழங்களை பேக் செய்யும் போது அவை இறந்து விடுகின்றன என்பதையும் இந்தியா தெரிவித்தது. இந்த முறை அமெரிக்காவுக்கு சிக்கல் ஏற்பட்டது. இந்தியா வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, முழு இராஜதந்திர மற்றும் விஞ்ஞான ரீதியான உறுதியான ஆவணங்களுடன் தனது தரப்பை முன்வைத்தது. அது மட்டுமின்றி மாம்பழங்களை பேக்கிங் செய்வது, போக்குவரத்து மற்றும் தர சோதனைகள் இந்தியாவில் எவ்வளவு கடுமையாக நடைபெறுகின்றன என்பதை விளக்கும் ஒரு அறிக்கையை அமெரிக்காவுக்கு இந்தியா அனுப்பியது. அமெரிக்கா இத்தகைய குற்றச்சாட்டுகளை வலுவான ஆதாரம் இல்லாமல் வைத்தால் அது வர்த்தகத்தில் அநீதியாக இருக்கும் என்றும் இந்தியா கூறியது. இதற்கிடையில் அமெரிக்கா அமைதியாக இருந்தது. இறுதியில் மன்னிப்பு கேட்க வேண்டியிருந்தது. இது ஒரு அறிக்கை மட்டுமல்ல, இந்தியா இப்போது அழுத்தத்திற்கு ஆளாகும் ஒரு சிறிய நாடு அல்ல என்பதை காட்டும் ஒரு பெரிய வெற்றி. மன்னிப்பு கேட்ட பிறகும் இந்தியா ஒப்புக்கொள்வதை நிறுத்தவில்லை. மேக் இன் இந்தியா மற்றும் பிராண்ட் இந்தியா பிரச்சாரத்தின் கீழ் புவிசார் குறியீடு ஜி ஐ டாக் உடன் தனது மாம்பழங்களை உலகளவில் விளம்பரப்படுத்த தொடங்கியது. இந்த புவிசார் குறியீடு இந்த மாம்பழங்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு உரியவை என்பதையும் அவற்றின் தரத்திற்காக உலகளவில் அறியப்படுகின்றன என்பதையும் நிரூபிக்கிறது. இந்தியா அமெரிக்கா மட்டுமல்லாமல் ஐரோப்பா, ஜப்பான், வளைகுடா நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியா வரையிலும் தனது மாம்பழங்களை விளம்பரப்படுத்தியது. மேலும் அங்குள்ள சந்தைகளை இந்திய மாம்பழங்களின் இனிமைக்கு அடிமையாக்கியது. ஆவியாதல் இல்லாத பேக்கிங், பூச்சி இல்லாத சிகிச்சை மற்றும் விரைவான விநியோகம் போன்ற புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்தியா தனது விவசாயிகளுக்கு பயனளித்தது. படிப்படியாக இந்திய மாம்பழங்களுக்கான தேவை மிக அதிகமாக அதிகரித்தது. பல நாடுகள் தங்கள் இறக்குமதி விதிகளை இந்தியாவுக்கு ஏற்றவாறு தளர்த்தின. இது வெறும் மாம்பழங்களின் கதை மட்டுமல்ல, இது இந்தியாவின் தன்னம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனத்தின் கதை. இன்று இந்தியா வெறும் கச்சா பொருட்களை விற்கும் நாடு மட்டுமல்ல, ஒரு நம்பகமான மற்றும் மரியாதைக்குரிய பிராண்டாகவும் மாறிவிட்டது. அமெரிக்கா ஒரு காலத்தில் நம் மாம்பழங்களை ஆபத்தானவை என்று கூறியது. இன்று எந்த தடையும் இல்லாமல் அதே மாம்பழங்களை இந்தியாவிடமிருந்து கேட்கிறது.
இதுதான் புதிய இந்தியா, தன்னம்பிக்கையான, சுயமரியாதை கொண்ட மற்றும் உலக வெற்றியாளர். அமெரிக்கா மன்னிப்பு கேட்டுவிட்டது. ஆனால் இந்தியா இதை ஒரு தொடக்கமாகவே கருதியது. இந்தியா தனது விவசாயிகள் மற்றும் நாட்டின் கௌரவத்திற்காக இனி எந்த நாடும் நமது உழைப்பையும் நமது பொருட்களையும் அவமதிக்க அனுமதிக்க மாட்டோம் என்று இந்தியா உறுதியெடுத்தது. இதற்காக அரசாங்கம் மாம்பழங்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய விவசாய பொருட்களுக்கும் ஒரு புதிய அடையாளத்தை பெற்றுத்தரும் திட்டத்தை வகுத்தது. இந்தியா ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய விவசாயிக்கும் இந்த செய்தியை அனுப்பியது. நாம் அனைவரும் ஒன்றாக சரியான திசையில் அடியெடுத்து வைத்தால் உங்கள் கடின உழைப்பு உலகத்தால் மதிக்கப்படும். அதன் பிறகு இந்தியா குங்குமப்பூ, கருப்பு மிளகு, டார்ஜிலிங் தேநீர், நாகாலாந்து மிளகாய், பனாரஸ் வெற்றிலை, பீகாரின் மக்கானா போன்ற பல சிறப்பு பொருட்களுக்கு புவிசார் குறியீட்டை பெற்று சர்வதேச சந்தைக்கு அனுப்பியது. ஒவ்வொரு தயாரிப்பும் இப்போது ஒரு பிராண்டாக மாறிவிட்டது. இந்த பணியில் பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு உதவின. அவர்களுக்கு பேக்கிங், மார்க்கெட்டிங் மற்றும் டிஜிட்டல் தளங்களில் தங்கள் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்துவது எப்படி என்று கற்றுக் கொடுத்தனர். இதனால் விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாகவும் மும்மடங்காகவும் அதிகரித்தது. அவர்கள் தங்கள் வயல்களின் மண்ணுடன் இணைந்திருந்தனர். மேலும் அவர்களின் கடின உழைப்பின் மதிப்பு உலகமே அறிந்திருந்தது. இந்த முழு பயணத்திலும் இந்தியா தனது பாதுகாப்பை மட்டுமல்ல, தனது பலத்தை மேலும் மேம்படுத்தி உண்மையான மரியாதை கடின உழைப்பு மற்றும் நேர்மையிலிருந்து வருகிறது என்று உலகிற்கு கற்பிக்கிறது என்பதையும் காட்டியது. இந்த சம்பவம் இந்தியாவிற்குள் ஒரு புதிய ஆற்றலை தூண்டியது. இப்போது நாடு தன்னம்பிக்கையுடனும் பெருமையுடனும் முன்னேறிக் கொண்டிருந்தது. இது வெறும் மாம்பழங்களின் கதை மட்டுமல்ல, உலகின் முன் ஒரு வலுவான, தன்னம்பிக்கையான மற்றும் மரியாதைக்குரிய இந்தியாவாக உருவான இந்தியாவின் புதிய அடையாளத்தின் கதையாகும். எனவே நண்பர்களே, இது ஒரு சாதாரண செய்தி அல்ல. இது இந்தியாவின் மாறிவரும் அடையாளத்தின் கதை. ஒரு காலத்தில் வெளிநாட்டு தொழில்நுட்பத்தையும் சுவையையும் தேடி அலைந்த ஒரு நாடு. இன்று அதே நாடு தன் வயல்களின் வாசனையால் ஐரோப்பாவின் வீதிகளில் நறுமணத்தை பரப்புகிறது.